மேஷராசிக்கு சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சாதாரணமாக நம்ம இருக்கும் போது கூட பிரச்சனை இல்லாமல் இருக்கவங்க இந்த சமயத்தில் பிரச்சனையை உருவாக்குறதுக்கு மேஜராக வந்து ட்ரை பண்ணுவாங்க. நம்ம மேலே வந்து தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசுவாங்க. நம்மளை வந்து இன்டிமிடேட், அதாவது தூண்டுவாங்க. நம்மளுடைய உறவுகளில் பிரச்சனையை விரிசலை கொண்டு வரத்துக்கு மூணாவது மனிதர்களால் பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் சகஜம்தான். ஏழரை சனினால் என்ன பாதிப்புகள் வரும்னா, கணவன் மனைவி இடையே வந்து சாதாரணமாகவே புகையக்கூடிய விஷயங்கள் தீப்பத்தி எரியக்கூடிய நிலைமையில மாறுறதெல்லாம் தான் சனி செய்வார். அதை அப்படி தான் செய்வார் அவர். அதுதான் ஏழரை சனி. இதைத்தான் நம்ம எதிர்பார்க்கணும். ஏழரை சனி பீரியடில் வந்து நான் வந்து எனக்கு வானத்துலேருந்து வந்து தங்கம் விழும், எனக்கு வைரமெல்லாம் கொட்டும், எனக்கு வந்து நான் வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிப்பேன், இதெல்லாம் வந்து பத்து லட்சத்தில் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு நடக்கும். பத்து லட்சத்தில் ninety nine point nine nine percent என்ன நடக்கும்னா பிரச்சனைகள் தான் வரும், ப்ராப்ளம் வரும், நிறைய சேலஞ்சஸ், எதிர்ப்புகள் வரும், ஆஃபீஸ்லேயும் வரும், தொழில் செய்கிற இடத்துல வரும். ஒரே மாதிரி போகாது. இப்போ கீழே மேலே ஏறணும்னா வாழ்க்கையில் கீழே இறங்கி தான் மேலே போகணும். அப்போ இறங்கக்கூடிய காலம் பாடம் படிக்கக்கூடிய காலம், அது தண்டனைக்கான காலமாக பார்க்கணும். யாராக இருந்தாலும் எப்பேற்பட்டவர்களால் தான் அவரவர் செய்த கர்மாவிற்கேற்ப சனி பகவானுடைய பலன்கள் அமையும்.